ஒரு நல்ல நட்பை நம்ம இழந்து விடக்கூடாது. அதற்கான ஒரு குட்டி கதையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு முறை சாக்ரடீஸ் ஓய்வு எடுத்துட்டு இருக்கும் போது அவர்கிட்ட ஒரு நபர் வந்து, நான் உங்க நண்பரை பற்றி சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே சாக்ரடீஸ் அவர்கிட்ட, என் நண்பரை பற்றி நீ என்கிட்ட சொல்லணும்னா அதற்கு முன்னாடி நான் உன்கிட்ட மூணு கேள்விகளை கேட்பேன். அதற்கு ஆம் அப்படிங்கிற பதில் வந்தா மட்டும்தான் நீ என் நண்பனை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்ட முதல் கேள்வி, நீ அவர் செய்த செயலை நேரடியா பாத்தியா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அந்த நபர் இல்லை அப்படின்னு பதில் சொல்றாரு. இரண்டாவது கேள்வி, அவரை பற்றிய நல்ல விஷயத்தை சொல்ல போறியா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கும் அந்த நபர் இல்லை அப்படின்னே பதில் சொல்றாரு. மூன்றாவதா, நீ என்னோட நண்பரை பற்றி சொல்றதுனால யாராவது பயனடைவாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கும் அந்த நபர் இல்லை அப்படின்னு பதில் சொல்றாரு. அதற்கு சாக்ரடீஸ், யாருக்குமே பயனில்லாத, நல்ல விஷயமும் இல்லாத, நீங்க நேரடியா உன் கண்ணால் பார்க்காத என் நண்பரை பற்றிய ஒரு சம்பவத்தை ஏன் கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாரு. ஒரு நல்ல நட்பை தேவையில்லாத விவாதங்களால இழக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு தரமான எடுத்துக்காட்டா இருக்கும். ஒரு நல்ல நண்பன் ஹைட்ரஜன் வாயு நிரப்பப்பட்ட ஒரு பலூன் மாதிரி. நம்ம அவங்கள கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை விட்டு தூரமா பறந்து போயிடுவாங்க. இந்த உலகத்துல சிறு தவறு கூட செய்யாத மனிதர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது. மன்னிக்க முடியாத குற்றம் அப்படின்னு இங்க எதுவுமே இல்லை. ஸோ வார்த்தைகளால யாரையுமே இனிமேல் காயப்படுத்தாதீங்க. மனிதர்கள் வெறும் ரத்தமும் சதையும் மட்டும் அல்லாம நிறைய உணர்ச்சிகளாலும் உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ இனிமேல் நல்ல ஒரு நண்பனை உங்கள் வார்த்தைகளால காயப்படுத்தி இழந்துடாதீங்க.